சமீபத்தில் என்னை கவர்ந்த ஒன்று, மனைவியை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் ஒரு கணவரின் உணர்வுபூர்வமான எச்சரிக்கை. தன்னுடைய மனைவியை சில விஷயங்களுக்காக அடிக்கடி கடிந்து கொள்வதால் அவள் கணவனிடம் கேட்டாள், எங்க என்னை ஏன் இப்படி கண்டிப்புடன் நடத்துகிறீர்கள், என்னை கொஞ்சம் சுதந்திரமாக விடலாமே என்று. ஆனால் அதை கணவன் சற்று கஷ்டமாகவே உணர்ந்தார். இதை எப்படி இவளுக்கு சொல்லிக் கொடுப்பது என்று யோசித்துக் கொண்டே இருந்தார். ஒரு நாள் மனைவி தன்னுடைய கணவனிடம் வந்து கேட்டாள், எங்க நான் பட்டம் விட்டு விளையாடப் போகிறேன், நீங்களும் வாருங்களேன் என்று அழைத்தாள். பட்டத்தை நூலில் கட்டி பறக்க விட்டு மகிழ்ந்தாள். அப்படி மகிழ்ந்திருக்கும் வேளையில் கணவன் கேட்டார், பட்டம் மேலே பறக்க பறக்க எவ்வளவு அழகாக இருக்கிறது, ஆனால் அதன் விருப்பம் போல பறக்க முடியவில்லை, அதற்கு தடையாக இருப்பது என்னம்மா என்று மனைவியிடம் கேட்டார். மனைவி பட்டென்று பதில் சொன்னாள், இந்த நூல்தான் என்று. அப்படியா என்று கேட்டுவிட்டு அந்த நூலை அப்படியே அறுத்து விட்டார் கணவர். பட்டமும் தன்னுடைய இஷ்டப்படி பறந்தது. ஆனால் சற்று நேரத்தில் கிழிந்த காகிதமாய் கீழே விழுந்தது. கணவர் சொன்னார், இந்த நூல்தான் பட்டத்தை தன்னுடைய இஷ்டப்படி பறக்கவிடாமல் தடுத்தது. நேரான வழியில் இந்த பட்டம் பறந்து உயரங்களை அடைய இந்த நூல் உதவியாக இருந்தது இல்லையா? இதை போலத்தான் உன் கணவனாகிய நானும் ஒரு நூல்தான். நீதான் அந்த பட்டம். நீ என்னுடைய பேச்சைக் கேட்டு அதன்படி நடப்பாயெனில் என் பாதுகாவலுடன் உயர பறக்கலாம். உன் இஷ்டப்படி வாழ நினைத்தால் அந்த பட்டம் கிழிந்து காகிதம் ஆனது போல உன் வாழ்க்கையும் சீரழிந்துவிடும். இப்போது புரிந்திருப்பாய் ஏன் உன்னை கண்டித்தேன் என்பதை. நூலாகி என்னை அறுத்து விடாதே என்று சொல்லும்போதே மனைவி தன் கணவனை கட்டி அணைத்துக் கொண்டாள். ஆம் அன்பான மனைவிகளே, உங்களுக்கு இனிமையாய் தோன்றுகின்ற வழிகள் ஏராளம் இருக்கலாம். ஆனால் அவற்றின் முடிவு பயங்கரமானது. எனவே கணவருக்கு கீழ்ப்படிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இனிய வாழ்வு உங்களை வரவேற்கும். கணவனினுடைய அன்பும் கண்டிப்பும் இருந்தால் மனைவி குடும்ப வாழ்வு இனிமையாக அமையும். சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்பதுதானே வேதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம்.